நம்ம பூமி உயிரினங்கள் வாழக்கூடிய மிக அற்புதமான ஒரு கிரகம். பூமியைப் போல இதுவரைக்கும் மனிதர்கள் அல்லது உயிரினங்கள் வாழக்கூடிய கிரகங்களை யாரும் கண்டுபிடிக்கவில்லை. தொடர்ந்து கண்டுபிடிப்புகள் நடைபெற்றாலும் உயிரினங்கள் வாழக்கூடிய சாத்தியக்கூறுகள் உள்ளது என விஞ்ஞானிகள் சொன்னாலும் அதிகாரப்பூர்வமாக எந்த ஒரு கிரகத்தையும் உயிரினங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறது என இதுவரைக்கும் விஞ்ஞானிகள் தெரிவிக்கவில்லை. அப்படி அது தெரிவித்திருந்தாலும் இன்னும் எல்லோருக்கும் அது சாத்தியப்படக்கூடிய அளவில் இல்லை, நம்பப்படக்கூடிய அளவில் இல்லை. இது ஏராளமான மக்களால் ஒரு கற்பனை கதையாகவே பார்க்கப்படுகிறது. இருந்தும் தொடர்ந்து விஞ்ஞானிகள் இதை பற்றிய ஆராய்ச்சிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி வேற்று கிரகங்களில் உயிரினங்கள் வாழ்கிறதா, உயிரினங்கள் வாழ்வது சாத்தியக்கூறா என்பதை பற்றி நாசா ஆராய்ந்து கொண்டிருக்கிறது. இப்படி சமீபத்தில் 137 ஒளி ஆண்டுகள் தொலைவில் உள்ள சூப்பர் எர்த் ஒன்றை நாசா கண்டறிந்துள்ளது. இந்த சூப்பர் எர்த் உயிரினங்கள் வாழக்கூடிய தன்மை கொண்டதாக இருக்கும் என நம்பப்படுகிறது. TOI 715b என அழைக்கப்படக்கூடிய எக்ஸோபிளானட் பூமியை விட 1.5 மடங்கு பெரியது. இதை ஒரு சிறிய சிவப்பு நிற நட்சத்திரம் சுற்றி வருகிறது. இந்த எக்ஸோபிளானட் அதனுடைய மேற்பரப்பில் திரவ நீரை உருவாக்குவதற்கான சரியான வெப்பநிலையை வெளியிடுவதாக கண்டுபிடித்திருக்கிறார்கள். இந்த சரியான வெப்பநிலையில் வெளிவரக்கூடிய திரவ நீர் உயிர்கள் வாழ்வதற்கான முக்கியமான மூலப்பொருளாகும். அதாவது தண்ணீர் சரியான வெப்பநிலையில் இருந்தால் மட்டுமே உயிரினங்கள் அங்கு வாழ முடியும். வானியலாளர்கள் இப்போ இந்த TOI 715b என்ற எக்ஸோபிளானட்டில் அதில் இருக்கக்கூடிய பண்புகளையும் அங்குள்ள வளிமண்டலத்தையும் பகுப்பாய்வு செய்ய திட்டமிட்டிருக்காங்க. நம்ம சூரிய குடும்பத்திற்கு வெளியே அமைந்திருக்கக்கூடிய எக்ஸோபிளானட்டுகள் நாசாவுடைய ஜேம்ஸ் வெப் ஸ்பேஸ் டெலஸ்கோப் போன்ற கருவிகளால 2018ஆம் ஆண்டிலிருந்து ஆய்வு செய்யப்பட்டு வருது. இதன் மூலமா வானியலாளர்கள் புதிய உலகங்களை கண்டுபிடிப்பது, அங்க இருக்கக்கூடிய பண்புகளை வெளிப்படுத்தும் விதமா இது அமைந்திருக்கு. நம்ம சூரியனை போன்ற நட்சத்திரங்களை சுற்றி வரக்கூடிய கிரகங்களை கண்காணிக்க 6 ஆண்டுகளுக்கு முன்பு டிரான்சிட்டிங் எக்ஸோபிளானட் சர்வே சேட்டலைட் ஏவப்பட்டது. இந்த சூப்பர் எர்த் பூமியை விடவும் மிகவும் குறுகிய சுற்றுப்பாதையை கொண்டிருப்பதை விஞ்ஞானிகள் குழு கண்டறிந்திருக்கு. விஞ்ஞானிகள் குழு இதனுடைய சுற்றுப்பாதையை ஆய்வு செய்து வந்திருக்காங்க. இது ஒவ்வொரு 19 நாட்களுக்கும் ஒரு சுற்றுப்பாதையை நிறைவு செய்வதாக கண்டுபிடிச்சிருக்காங்க. இது பூமி ஒப்பிடும் பொழுது ஒரு வருடத்திற்கு ஒப்பானது. இந்த சூப்பர் எர்த்தோட ஒரு பக்கம் எந்த நேரத்திலையும் அதன் அருகில் இருக்கக்கூடிய நட்சத்திரத்தை நோக்கியே இருக்குமாம். இந்த நிலை பகல் மற்றும் இரவு இந்த இரண்டு நேரங்களுக்கு இடையே மிக அதிதீவிரமான வெப்பநிலை வேறுபாடுகளை ஏற்படுத்தும் என சொல்லியிருக்காங்க. அது மட்டுமல்லாம காலநிலை மற்றும் வானிலை மாற்றங்களையும் ஏற்படுத்துமாம். இந்த சூப்பர் எர்த் கண்டுபிடிப்பு ஒரு தனித்துவமானது என்றாலும் இது போல நாசா கிரகங்கள்ல 5000த்திற்கும் மேற்பட்டவற்றை கண்டுபிடித்து பால் வீதியில மட்டும் 1 ட்ரில்லியன் எக்ஸோ பிளானட்டுகள் இருப்பதை உறுதிப்படுத்தி இருக்கு. முதல் எக்ஸோ பிளானட் 30 வருடங்களுக்கு முன்னால கண்டுபிடிக்கப்பட்டது. இது வானியலாளர்களுக்கு மற்ற கிரகங்களையும் உயிர்கள் இருக்கலாம் என்ற நம்பிக்கையை கொடுத்திருக்கு. அதுபோல எல்லா சூப்பர் எர்த்தும் உயிர்கள் வாழ்வதற்கான நிலையில் இருக்காது எனவும் சொல்லியிருக்கிறார்கள். சில அதீத வெப்பநிலையோட காணப்படும், ஒரு சில முழுவதுமா தண்ணீர்ல மூடப்பட்டிருக்கும், ஒரு சில அதிக எரிமலைகளை கொண்டதா இருக்கும். அதுபோல விஞ்ஞானிகள் இந்த சூப்பர் எர்த் பற்றி நமக்கு அதிகம் தெரிய வாய்ப்பில்லை. ஏனென்றால் நம்முடைய சூரிய குடும்பத்தில் இன்னொரு சூப்பர் எர்த் இல்லை. அதனால் இப்படி கண்டுபிடிக்கப்படக்கூடிய சூப்பர் எர்த் இன்னும் பலகால ஆராய்ச்சிகளுக்கு பிறகே உயிர்கள் வாழ சாத்தியமானதா, அங்கு உயிர்கள் இருக்கிறதா என்பதையெல்லாம் நமக்கு சொல்லும். இருந்தாலும் இப்படிப்பட்ட கண்டுபிடிப்புகள் நம்மை மிகவும் உற்சாகப்படுத்தக்கூடியது. நம்மை போல இன்னும் லட்சக்கணக்கான பூமிகள் பல்வேறு உயிர்களோடு வாழக்கூடும் என்ற நம்பிக்கை நம் எல்லோரிடமும் இருக்கிறது. தொடர்ந்து விஞ்ஞானிகள் இதை கண்டுபிடிக்க போராடி வருகிறார்கள்.